ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் தாங்க. ஸோ இன்னைக்கு ஏன்னா டாஸ்க் வந்து வைக்காத காரணம் சென்னையில் பயங்கர மழை, இல்லாட்டி ஃபிசிக்கல் டாஸ்க் இந்த வாரம் வந்திருக்கும். இப்போ அது இல்லாதனால ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துவாங்கல்ல, அதனால் அதை வந்து முன்னாடி வச்சுட்டாங்க. இப்போ இது ஆடல் பாடல் மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க கரெக்டாக அந்த இடத்துல போய் ஒரு செட்டு மாதிரி அமைச்சு டான்ஸ் ஆடுவாங்களா இல்லை பாட்டு பாடுவாங்களா அப்படிங்கிறது தெரில. அந்த மாதிரி தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படித்தான் இந்த கேமோட டைமென்ஷன் இருக்க போகுதுன்னு சொல்லி எனக்கு தோணுது. Because இப்போ மொக்க டாஸ்க் வச்சுட்டு அடுத்த வாரம் 2 வாரம் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் வைக்காமல் இருந்தால் மோசமாயிரும் கேம், சரியா? ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது இன்றைக்கி இந்த வாரம் வந்து ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸு, அதுக்கடுத்த வாரம் ஃபேக்ட்ரி டாஸ்க், அதுக்கடுத்து ஆடல் பாடல். பட் ஆடல் பாடல் இப்போ முன்னாடி வந்துருச்சு. இப்போ அடுத்த 2 வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து போகும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அது நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஆனால் இந்த டாஸ்க்லேயும் எல்லாரும் வந்து ஒரு ஒரு ரோல் தான் ப்ளே பண்ணியிருக்காங்களாம். நான் கூட ஒவ்வொருத்தவங்க ரோலும் அவங்களுக்கான அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன டீட்டெயிலாக இன்னும் வந்து வரல. ஸோ மேபி ஆடல் பாடல் வச்சு தான் கனெக்ட் ஆக முடியுது என்னால். ஸோ 2 வாரம், அடுத்த 2 வாரம் பயங்கர ஃபிசிக்கல் டாஸ்க் இருக்கும். ஸோ 2 வாரம் நமக்கு வந்து சரியான ஒரு ஃபன் இருக்குது அப்படிங்கிறது தான். ஃபன்னுனா அதையும் இவங்க ஃபன் தானே பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ இந்த இதில் அந்த செயின் தான், அந்த இதை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு 24/7 டாஸ்க்காக இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. நான் எல்லாரும் முழிச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இது வந்து போயிடும். நைட்டுக்கு மேலே திருடலாமாங்கிறது தெரியல. அது ஏதாவது ஒரு பிளே யாராவது பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே சும்மாவே ஒரு 5 மணிக்கு முழிச்சிருப்பாங்க. இந்த வாட்டி நகையை வரை பாதுகாக்கணுங்கிறப்ப நல்லா முழிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை, அதாவது மகாநதி சீரியல் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, மகாநதியா மகாதெய்வமா ஏதோ ஒரு சீரியல், அது கரெக்டாக தெரியல என்ன சீரியல்ன்ட்டு. அதில் வந்து புருஷன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ளேயே பிரிஞ்சிருப்பாங்கல்ல, அது கரெக்டாக எனக்கு எந்த சீரியல்னு தெரில. அந்த சீரியல் மாதிரியே பிரஜனும் சாண்ட்ராவும் ஒரு ஸ்கிரிப்ட் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு தான் சொல்கிறேன், பிக் பாஸை சீரியல் டைரக்டர் கிட்ட கொடுக்காதீங்கடா, அவன் சீரியல் மாதிரி தான் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரியே சாண்ட்ரா வந்து காலையில் கோச்சிட்டு போய் டிசம்பர் ஃபுல்லாக அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் ஜனவரி இறந்துருக்காரு போல். அதனால் இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டிசம்பர் காலிலேருந்து அழுதுகிட்டே தான் இருப்பாங்க போல தெரியுது. அந்த மாதிரி ஒரு ரோல் எடுத்துக்கிட்டாங்க. சரி, அது பிரஜனுக்கு வந்து என்னன்னு தெரியல, டென்ஷன் ஆகிட்டான். அவன் துண்டிக்கணும் வேறு கொடுத்துட்டான்ல கேம்லேருந்து. அதுலேருந்து சாண்ட்ராக்கு வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பிரஜன் கிட்ட சரியாக பேசுறது கிடையாது, போய் படுத்துடுறது. இவனை வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுறான், என்ன பெரிய பொண்டாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி புருஷன் பொண்டாட்டி சண்டை. ஓகே, ரெண்டு பேரும் வந்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டாங்க. இவ வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் இனிமேல் அவகிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லி பிரஜன் கிட்ட பாரதி கிட்ட சொல்லிட்டான். அந்த சைடு உள்ள அவன் என்ன சொல்கிறான்னா, திவ்யா கிட்ட அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணான், மூன்றாம் பிறை கமலஹாசன் மாதிரி மேலே வந்து இது வச்சு சட்டி வச்சுக்கிட்டு ஆறா மாறா அப்படின்ற மாதிரி பிரேக் பண்ணுவார்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கமல் சாரோட ஐகானிக் பெர்ஃபார்மர், அதை வச்சு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஓகே தான், not bad. But லெகசி கமல் சார் தானே, அது நமக்கு அதுதான் ஞாபகம் வரும். பட் ஓகே தான் பண்ணார். அதுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸுக்கு கூப்பிட்றாங்க எல்லாரும், வாங்க பிரஜன் பண்ண போகிறாரு, ஆறாராமா ஆறாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே Sandra வந்து இல்லை வர முடியாதுன்னொடனே, ஒரு தடவை கூப்பிட்டீங்கல்ல அவகிட்டலாம் போய் தொங்கிட்டு இருக்க முடியாதனால அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரூடாக வந்து பேசிடுறான். சரின்னு சொல்லிட்டு இவ வந்து இருக்கணும், பார்வதி சும்மா இருப்பாளா? பார்வதி வெளியே வந்துட்டு இந்த மாதிரி ஏன் வர மாட்டீங்க, ஏன் பேச மாட்டீங்கிறப்ப சரி நம்ம அப்செட்டாக இருக்குது அப்படின்னோடனே, ஆனால் பேசவே போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி Sandra சொல்ல, ஓகே நம்ம மலைப்பாட்டு பாடலாம்னு சொல்லிட்டு மலைப்பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, இப்படி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்தாதான்டா நீங்கள் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல்ன்றீங்க, கண்டஸ்டன்ட் விளாட மாட்டீங்கன்றீங்க, இப்போ வாடுறா ரெண்டு பேரும் நாங்கள் பிரிஞ்சிருப்போம், ஆனாலும் நாங்கள் இண்டிவிஜுவல் கண்டஸ்டன்ட் தான்டா, ஏற்கனவே பேசிட்டு தானே வந்தோம், அந்த மாதிரி ஆகும்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி Sandraவும் Prajeanும் ஏதோ ஒரு நாடகம் பண்ணுதுங்க, ட்ராமா பண்ணுதுங்க. இல்லாட்டி வெளியே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்து இதை பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் தோணுது. இதில் என்ன உண்மையிலே நிஜமாக இருக்கா, இல்லை அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் நமக்கு தெரியாது. சரியா? ஸோ இது வந்து ஒரு ஸ்கிரிப்டாக தான் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இதில் வந்து Sandraக்கு ஒரு கோவம் வேறு, நான் இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு, அவன் போய் தொங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி இரு துருவங்களாக இருந்த நீர்கள் இப்போ வேறு வேறு துருவங்களாக மாறிவிட்டீர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல தான் முடியும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அதுக்கடுத்து லைவ்ல வந்து இந்த ஃபன் பண்ணுவாங்களே, அதில் அரோரா உட்கார வச்சு செம்ம ஃபன்னு காணான்னு வந்து இவன் யார் மணியில தான் படுத்துருவா, இப்பயே 4 பவுன் புருஷன் வச்சிருக்கா, இப்போ கூட சபரி ஆங்கராக இருப்பான், உன் கூட கூட வருவாவ அப்படின்ற மாதிரி அரோராவோட கேரக்டர் இதுதான் அப்படின்ற அந்த ஐட்டத்தோட கேரக்டரை ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்ணிக்கிறாரு. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கு சொல்லிட்டு இதெல்லாம் சும்மா தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து கானா வினோத் ஸ்டைலில் ஒன்று சொல்லும் பொழுது அது வேற லெவலில் இருந்துச்சு. அரோரா பார்வதி செய்கிறதோட அரோரா கானா வினோத் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இனிமையாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு டாப் 5 ஆறு மூஞ்சி முகரை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, பலூனு அப்படியே கடந்து பறந்துடு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இது ஒன்று. அடுத்து விக்ரம் சுபிக்ஸா. விக்ரம் என்ன பண்ணிட்டான், ஆல ஆல வாழ வந்த கடல் ஆலன்ற மாதிரி பாடி பாடி 10 தடவை பாடி 20 தடவை அம்மா பாட ஆரம்பிச்சு சொல்லி ஏஞ்சிட்டான். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏஞ்சி போயிட்டாங்க. திருப்பி இவனும் உட்காந்துட்டான். உடனே ஏன் ஏஞ்சி போனீங்க, எனக்கு எங்கள் அண்ணனா இருந்து நீங்கள் எனக்கு என்கரேஜ் பண்ண மாட்டேங்க, வேணும் பாடணுமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு வா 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 ஆல ஆல போல போல ஆல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கூட டான்ஸ் ஆடி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு உள்ளே போய் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. விஜய் பாட, இந்த அம்மா ஆட, ஸ்டெப் வந்து இப்படி போட்டு அந்த பாட்டை வந்து இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் மூன்றாம் பிறையில் நம்ம பிரஜன் பெர்ஃபார்ம் பண்ண அப்படியே ஃப்ரேம் வைக்கிறான். ஃப்ரேம் வச்சு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா Sandra எப்படி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் அங்கிட்டு உட்காந்துருக்கா. என்னத்தை சொல்ல, இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் என்னத்தையோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. சரியா? என்னத்தையோ ஒன்று பண்ணுறாங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரியா? மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.